ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பரே. ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஓ பரிசுத்த ஆவியே, எழுந்தருளிவாரும். வானின்று உமது பேரொளியின் அருட்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர். எங்கள் புத்திக்கு வெளிச்சத்தையும் அறிவுக்கு ஒளியையும் தந்து எங்களை வழிநடத்தும். கடவுள் இந்த பூமியை படைக்கும் காலத்தில் பூமி முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. உடனே கடவுள் ஒளி உண்டாகு என்று கட்டளையிடுகிறார். உடனே ஒளி உண்டாயிற்று. அதன் பின் கடவுள் விண்ணுலகை படைக்கிறார். அதன் பின் மரம், செடி, கொடிகள், காட்டு விலங்குகள், வீட்டு விலங்குகள், சூரிய சந்திர விண்மீன்கள், கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தையும் படைத்துவிட்டு ஆறாம் நாள் மனிதரை படைக்கிறார். தம் சொந்த சாயலாக மானிடரை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் என்றார். அதன் பின் தம் படைப்புகள் அனைத்தின் மீதும் மனிதனுக்கு அதிகாரமும் கொடுத்தார். இதைவிட என்ன சந்தோஷம் மனிதனுக்கு வேண்டும்? இன்றும் கடவுள் நம் முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறார். அப்படியானால் நாம் ஆசீர்வாதத்தை தான் தெரிந்து கொள்வோம். யாராவது சாபத்தை தெரிந்தெடுப்பார்களா? சிந்திப்போம். நம் வாழ்வில் ஏன் போராட்டங்கள்? கடவுள் நம் முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாளிடம், நீங்கள் இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களின் பழங்களையும் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கும் மரத்தின் பழத்தை மட்டும் உண்ணக்கூடாது, அதை உண்ணும் நாளில் நீங்கள் சாவீர்கள் என்ற சட்டத்தை முன்வைக்கிறார். ஆனால் அன்றே சாத்தான் பாம்பு வடிவில் வந்து மனிதனை வஞ்சித்தான். சாத்தான் பெண்ணிடம் வந்து, நீங்கள் இந்த மரத்தின் பழத்தை உண்டால் கடவுளைப் போல் ஆவீர்கள் என்று பொய்யை சொல்லி மனித புத்திக்குள் தீமையை புகுத்துகிறான். இன்று நாமும் பொய்யை நம்பும் அளவுக்கு உண்மையை ஏற்றுக்கொள்வதில்லை. இரண்டாவது தீமை கவர்ச்சி. ஆதி பெற்றோர் உண்ட பழம் கண்களுக்கு களிப்பூட்டதாக இருந்தது. கண்களினால் வரும் தீமையை சாத்தான் விதைக்கிறான். மூன்றாவதாக அந்த பழம் உண்பதற்கு சுவை மிகுந்ததாக இருந்தது. நம்மில் பலர் நாவின் தீமைக்கு அடிமையாகி பல்வேறு நோய்களுக்கு நாம் உள்ளாகிறோம். ஆதி பெற்றோர் என்ன செய்தார்கள்? ஏவாள் பழத்தை பறித்து தான் உண்டதோடு